சார் வணக்கம்.
வணக்கம் Jayachandran.
மெகா கூட்டணி அமையும்னு அன்புமணி ராமதாஸ் சொல்றாரு. கொஞ்சம் டீகோட் பண்ணுங்களேன். மெகா கூட்டணினா யாரோட, எப்ப?
நான் ஆரம்பத்திலிருந்து சொல்லிட்டு இருக்கேன், மெகா கூட்டணி தான். மெகா கூட்டணி வலிமையான கூட்டணி, திராவிட முன்னேற்ற கழக அரசை வீட்டுக்கு அனுப்பக்கூடிய கூட்டணி, ஏற்கனவே முடிவு செய்யப்பட்ட ஒரு கூட்டணி. முடிவு செய்வதோடு மட்டுமல்லாமல் இந்த மாதிரி வந்து இப்போ இந்த கருத்து கணிப்புகள் அது இதெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு, அவைகளெல்லாம் தூக்கி சாப்பிட்ற அளவுக்கான ஒரு செயல் திட்டத்தோடு தான் வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அதை சொல்கிறார். ஆகவே இப்போ வந்து இந்த பண்டாரா பாக்ஸை ஓப்பன் பண்ண வேண்டாம். நீங்கள் சொன்ன மாதிரி வலிமையான அந்த கூட்டணியை இன்னும் நாட்கள் அதிக நாட்கள் இல்லை, ஒரு சில தினங்களுக்குள் அந்த வலிமையான கூட்டணியினுடைய வெளிப்பாடு முழு வீச்சில் வெளிப்படும்.
இப்போ ரெண்டு ஆப்ஷன் இருக்கா, என்டிஏ இல்லைன்னா டிவிகேவா?
இல்லை இல்லை, நான் சொன்ன மாதிரி வலிமையான கூட்டணி நீங்கள் பிரித்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. வலிமையாக அவர்கள் தங்களுடைய சுயபலத்தை உணர்ந்து அந்த சுயபலத்தின் அடிப்படையிலே இன்றைக்கு வலிமையான கூட்டணியாக இருக்கக்கூடிய கட்சிகளா கட்சிகளுடன் இணைந்து செயல்படக்கூடிய ஒரு வேலை திட்டம், செயல் திட்டம் ஒன்று உருவாகி இருக்கிறது. ஆரம்ப காலத்திலே இருந்து பேசப்பட்டு வந்து கொண்டிருக்கிற ஒரு விவகாரம் தான். ஆக திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு எதிராக இருக்கக்கூடிய கட்சிகளை எல்லாம் நீங்கள் மனக்கணக்கிலே கொண்டு வாருங்கள். அப்படி கொண்டு வருகிற பொழுது உங்களுக்கு தெரியும் அந்த கட்சிகளுடைய எண்ணிக்கை தெரியும், பிரதான கட்சி எது என்று உங்களுக்கு தெரியும், அதற்கு பிறகு தேசிய கட்சி என்று தெரியும், ஒன்று தெரியும், அப்போ அதற்கு பிறகு பாட்டாளி மக்கள் கட்சி, இந்த மாதிரியான மாற்று கட்சிகள் எல்லாம் ஒருங்கிணைகிற பொழுது அதனுடைய வலிமையான ஒரு சூழல் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழல் தான் உருவாகும். ஆக இது விசுருவம் எடுத்து வளர்ந்து நிற்கையில், ஆக திராவிட முன்னேற்ற கழக அரசால் சங்கடப்பட்டவர்கள், வேதனைப்பட்டவர்கள், அவஸ்தைப்பட்டவர்கள் இவர்களெல்லாம் நிச்சயமாக ஒன்று கூடி இதுதான் சரியான தருணம், வீழ்த்த வேண்டும் அவர் என்ற அடிப்படையிலே இவர்கள் ஒன்று சேர்வார்கள். பேசிக்கொண்டிருக்கிறார்கள், அன்புமணியிடம் பேசிக்கொண்டிருக்கிறார்கள்.
இப்போ என்டிஏ தான், என்டிஏ தான்.
ம் நான் எதையுமே வந்து வெளிப்படையாக சொல்ல விரும்புகிறேன்.
அப்போ
நான் ஆரம்பத்திலே இருந்து சொல்கிறேன், தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து அங்கம் வகித்துக் கொண்டிருக்கிறது என்கிற அடிப்படையிலே என்பதோடு மட்டுமல்லாமல் அந்த கருத்தில் உருவாக்கம் அடிப்படையிலே தான் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அதிகமான செயல்பாடுகளை செய்து வருகிறார். செய்வதோடு மட்டுமல்லாமல் ஒரு நல்லுறவு இருக்கிறது என்பதிலே மாற்று கருத்துக்கள் இல்லை. பல பாட்டாளி மக்கள் கட்சி முன்வைத்த செயல் திட்டங்களிலே பிரதான செயல் திட்டமானது மாநில உரிமைகள். மாநில உரிமைகளை மீட்பதில் பாஜகவுக்கும் அக்கறை இருக்கிறது, அதிமுகவுக்கும் அக்கறை இருக்கிறது.
பறிக்கிறதே அவங்க தானே சார், பிஜேபி தான் பறிக்குது, அவங்க மீட்பாங்கன்னு சொல்றீங்களே.
எது அதாவது உங்களுக்கு பாஜகவினுடைய வரலாறு தெரிந்து பேச வேண்டும், நாம் எல்லாமே பேசுகிறோம். ஆக பாஜக ஒரு பிரச்சனையை பற்றி பேசுகிறது என்று சொல்லுகிற பொழுது நாமும் அதை பற்றியே பேசி பேசி பேச வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. ஏன்னு சொன்னால் பாஜகவினுடைய ஒத்துப்பட்டுவான செயல் திட்டங்கள் பல மாநிலங்களை வாழ வைப்பு வைக்க வேண்டும் என்கிற அக்கறையோடு மட்டுமல்லாமல் தமிழகத்தை பொறுத்த வரையிலே இன்னும் வளர்ச்சியினுடைய பாதைக்கு சென்றிருக்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்ததிலே இருந்து தொடர்ந்து பார்க்கிறீர்கள் என்று சொன்னால் எல்லா செயல் திட்டங்களும் எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்டுகளும் இன்றைக்கு வெளிமாநிலங்களுக்கு சென்று கொண்டிருக்கின்றன. காரணம், இவர்கள் அதிகமான அளவிற்கு ஊழல் முறைகேடுகளில் ஈடுபடுகிறார்கள், கையூட்டு கேட்கிறார்கள் என்கிற அடிப்படையிலே தான் பல திட்டங்கள் இன்றைக்கு வெளிமாநிலங்களுக்கு சென்று கொண்டிருக்கின்றன. இன்றைக்கு கூட பேசுவார்கள், இன்றைக்கு முதலீடுகள் வருகின்றன, முதலீடுகள் இருக்கின்றன என்று கவர்ச்சிகரமான முதல் பக்க விளம்பரங்கள் வருமே தவிர செயல்பாட்டிலே ஒன்று கூட கிடையாது. இன்றைக்கு கூட ஒரு ஊழல் முறைகேடுகளை வேலைவாய்ப்புக்கு இவ எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய்க்கு மேலாக முறைகேடுகள் செய்திருக்கிற திராவிட முன்னேற்ற கழக அரசு என்கிற ஒரு குற்றச்சாட்டை, பகிரங்க குற்றச்சாட்டை அன்புமணி ராமதாஸ் முன்வைத்திருக்கிறார். ஆதாரம் இல்லாமல் முன்வைக்கவில்லை, ஆதாரத்தோடு முன்வைத்த. இன்றைக்கு சொல்லுகிறேன், தமிழக அரசியலை பற்றி முழுமையாக தெரிந்தவர், அதனால்தான் அந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறார். அவர்கள் கொடுத்த வாக்குறுதியிலே இருந்த குளறுபடிகளை குறிப்பிட்டிருக்கிறார். அவர்கள் செய்த அரசு எந்திரங்கள் செய்த கொடுமைகளை இன்றைக்கு விவரித்து, முறைகேடுகளை விவரித்து இன்றைக்கு முழுமையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அதனாலே தான் இன்றைக்கு எல்லா எதிர்கட்சிகளுக்குமே அன்புமணியினுடைய செயல் திட்டமும் வேகமும் இந்த அரசை வீழ்த்தக்கூடிய அளவுக்கு இருக்கிற காரணத்தினாலே இவருடன் இணைந்து பணியாற்றினால் நிச்சயமாக இந்த அரசை வீட்டுக்கு அனுப்ப முடியும் என்று சொல்லி ஒன்றுபட்டு வருகிறார்.
இன்னும் யாருக்குன்ற பெரிய விஷயத்த பேசிக்கிட்டு இருக்காங்க. பாலு சவால் விடுறார் ஓப்பனா, எந்த காலத்திலும் அவங்களால ஜெயிக்க முடியாதுன்னு. இன்னைக்கு அருள் பதிலடி கொடுத்துருக்காரு, கெட்டிக்காரன் புழுகு எட்டு நாளைக்கு அப்படின்னு.
பாலு சட்ட விவரங்கள் தெரிந்தவர். இரண்டாவது, தேர்தல் ஆணையம் முறைப்படி எங்களுக்கு கடிதம் அனுப்பி இருக்கிறது. அந்த கடிதத்தை கேள்வி கேட்டு இவர்கள் நீதிமன்றத்திற்கு சென்று வெறுங்கையோடு வந்திருக்கிறார்கள். வரட்டு ஜம்பம் ஐயா கிட்ட போய் சொல்ல முடியுமா, நாங்கள் தோத்துட்டு வெறுங்கையோடு வந்திருக்கிறோம், வீரத்தை களத்தை போட்டு வெறுங்கையோடு வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்ல முடியுமா? அதாவது இது பார்ப்பதே நகைச்சுவையா இல்லை. தேர்தல் ஆணையத்துக்கு முன் ஆர்ப்பாட்டம்னு சொல்லிட்டு ஒரு பத்து பதினைந்து பாமக என்கிற பெயரில் கேலி கூத்தாடி இருக்கிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய வடநாட்டு இளைஞர்கள் பத்து பேருக்கு ஐயாவோட முகமுடியை போட்டு அசிங்கப்படுத்தி இருக்கிறாங்க. அது மாத்திரமில்லை, ஏதோ மேடையில் பேசுகிறாங்க, திடீர் திடீர் ஏதோ ஒரு செய்தி வருதுன்னு சொல்லிட்டு வெற்றி வெற்றின்னு இவங்க பேசுகிறாங்க. இது சிறுபிள்ளைத்தனமான விளையாட்டு. இந்த சிறுபிள்ளைத்தனத்தை நம்பி ஐயா அவர்கள் இன்றைக்கு அதை நம்பிக்கொண்டிருக்கும் போது தான் எங்களுக்கு வேடிக்கையாக இருக்கிறது, வேதனையாக இருக்கிறது. ஐயா எப்படிப்பட்ட ஒரு ஆளுமை, ஐயா எப்படிப்பட்ட மனிதர், சமூக நீதியை அப்படி தலைகீழாக புரட்டி போட்டு அதற்காக உழைத்தவர், மிகப்பெரிய மாமனிதர். அந்த மாமனிதரை இப்படிப்பட்ட கையால் ஆகாதவர்கள், பொதி சுமக்காத பொதி சுமக்க லாயக்கற்ற கழுதைகள் எல்லாம் இன்றைக்கு பக்கத்திலே வைத்துக்கொண்டு சட்டத்தை பற்றி இவர்களுக்கு என்ன தெரியும்? அணு அணுவாக சட்டத்தை ஆராய்ந்து தெளிவுபட இன்றைக்கு நாங்கள் ஒரு உத்தரவை பெற்று வந்திருக்கிறோம். இதை உத்தரவுன்னு கூட சொல்ல முடியாது. இவர்களால் எந்த ஒரு அவதான் சிவில் கோர்ட்டுக்கு போயிட்டாங்க, சிட்டி சிவில் கோர்ட்டுக்கு போ, ஏதாவது ஒரு கோர்ட்டுக்கு போ அப்படின்றாங்க, நீதிமன்றத்துக்கு போன்றாங்கல்ல, அங்கே போக வேண்டியது தானே. அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியிலே தலைவர் என்கிற அன்புமணி ராமதாஸ் இல்லை என்று சொன்ன உடனே அவர்களுக்கு ஒரு அப்படியே அப்படியே கருத்து மகிழ்ச்சியிலே ஆடுகிறார்கள்.
பாட்டு அன்புமணி ராமதாஸ் இல்லை இல்லை என்று சொன்னால் பாட்டாளி மக்கள் கட்சி இல்லை, வன்னியர் சங்கம் இல்லை. அந்த ஆளுமையை நம்பித்தான் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறோம். ஆக இன்றைக்கு ஐயா வளர்த்தெடுத்த இந்த இயக்கத்தை கொண்டு சென்று கரை சேர்ப்பதோடு மட்டுமல்லாமல் உரிமையை மீட்டுக் கொடுத்து, சமூக நீதியை மீட்டுக் கொடுத்து, சமூக பொருளாதார வேலை கல்வி வேலை வாய்ப்புகளே இந்த மக்களை உயர்த்தி பிடிக்க வேண்டும் என்று சொன்னால் அன்புமணியால் மட்டும்தான் முடியும். நான் அழைத்து சொல்கிறேன். ஏதாவது ஐயாவுக்கு ஆப்ஷன் இருந்ததுன்னா யாராவது இவர் தான் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷனை வெளியிட சொல்லுங்க. ஒரு ஆப்ஷன் வெளியிட சொல்லுங்க. உங்களை தான் கேட்கிறேன் ஜெயச்சந்திரன், ஒரு ஆப்ஷனை சொல்ல சொல்லுங்க அவரால்.
அவரும் தான் நிர்வாகிகள்லாம் கொண்டு வந்திருக்காரு.
எது எங்க
ஜி கே மணி இருக்காரு, அருள் இருக்காரு, ஸ்ரீகாந்தி இருக்காங்க.
ஏங்க இந்த பாருங்க, சீதிக்கு இவர்களுக்கு அருளுக்கு மன்னிப்பு கிடையாது. இப்போ ஸ்ரீகாந்தி போன்றவர்களெல்லாம் ஐயாவினுடைய பிள்ளைகள், எங்களுடைய ம மதிப்புக்கு மரியாதைக்குரியவர்கள். ஆனால் அதே நேரத்திலே அரசியலிலே அவர்களெல்லாம் சிறு பிள்ளைகள், அரசியலிலே அரிச்சுவோடு கூட தெரியாதவர்கள். இது என்ன சாதாரண இயக்கமா ஜெயச்சந்திரன்? உங்களுக்கு தெரியுமா தொடர்சாலை மறியல் தெரியுமா? தொடர்வண்டி மறியல் போராட்டம் தெரியுமா உங்களுக்கு? ஒரு நாள் சாலை மறியல் தெரியுமா? எத்தனை போராட்டங்கள் அவன் உயிரை கொடுத்து வளர்த்திருக்கிற இயக்கத்துக்கு கொண்டாந்து அரிச்சுவடி தெரியாதவர்களை, அரசியலில் ஆவணா தெரியாதவர்களை கொண்டு வந்து வச்சுட்டு இவர்கள்லாம் வழி நடத்துவார்கள் சொன்னால் நம்புவதற்கு என்ன? இந்த சமூகமும் இந்த இயக்கமும் பாட்டாளி தோழர்களும் என்ன விவரம் தெரியாதவர்களா? இது எப்பேற்பட்ட இயக்கம்? ரோட்ல படுத்திருக்கெல்லாம் கூடி தூக்கிட்டு வந்து ஒரு படத்தில், நான் கூட ஒரு படத்தில் நடித்தேன், மகான் கணக்குன்னு ஒரு படம். அந்த படத்தில் லோன் கொடுக்கணும், லோன் கொடுத்தாகணும், டார்கெட்டை முடிச்சாகணுன்றதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கதையில் வந்து தெருவில் போகிற பிச்சைக்காரனுக்கு, ரோட்டில் போகிறவன் அவனை எல்லாரையும் கூட்டத்தை கணக்கு போடுவாங்க. அந்த மாதிரி கணக்கு காமிச்சு ஒரு கூட்டத்தை வந்து இன்னைக்கு ஜி கே மணி அருளும் கொண்டு போய் கொண்டு போய் வச்சிருக்கிறாங்க. இதை போய் நீங்கள் ஒரு கட்சின்னு சொன்னால் பட்டியல் வெளியிட முடியுமா? அவங்ககிட்ட பொதுக்குழு உறுப்பினர்கள், செய செயற்குழு உறுப்பினர்கள் பட்டியல் வெளியிட முடியுமா?
மாவட்டந்தோறும் பொதுக்குழு கூட்டுறாங்க.
இந்த வேடிக்கைலாம் வேண்டாம். அதெல்லாம் கூட்டி வந்த கூட்டங்க, ஆளு கிடையாதுங்க, ஒண்ணுமே ஆளு கிடையாதுங்க. ஐயாவை சுற்றி கொண்டிருக்கிற என் நாலு மூன்று நான்கு பேர்கள்லாம் பாவங்க. நீங்க சொன்ன மாதிரி அவர்களை அழைத்து வந்திருக்கிறார்கள். அவங்கள அழைச்சு போய் அழைச்சு போய் வீட்டுக்கு கொண்டு போய் விட்டுடணும். எவ்வளவு வேகமான அரசியல்! பாட்டாளி மக்கள் கட்சி அரசியல் என்றாலே வேகம் நிறைந்தது, விவேகம் நிறைந்தது, உரிமை நிறைந்தது. அப்பேற்பட்ட வேகமான அரசியலுக்கு பல்லு போனது, சொல்லு போனது, வேகம் குறைஞ்சது, விவேகம் குறைஞ்சது, அறிவு ஆற்றலை இழந்தது. இதுவா இந்த பாமகவை எடுத்து செல்ல முடியும்? நான் கேட்கிறேன்.
நீங்க தானே சார் தியாக செம்மல்னு இத்தனை வருஷம் சொல்லிட்டு இருந்தீங்க. திடீர்னு இன்னைக்கு நீங்க அவர் இப்படி குறை சொன்னா எப்படி?
நான் தியாகச்சம்மலை சொல்லவில்லை, நான் ஜி கே மணியை சொல்லவில்லை. ஜி கே மணிக்கு மன்னிப்பு மன்னிப்பு உண்டு, ஆனால் மற்றவர்களுக்கு மன்னிப்பே கிடையாது. ஜி கே மன்னிப்பு கூட ஜி கே மணி கூட மன்னிக்க விட மன்னித்து விடலாம் என் பார்வையில். அது அவங்க மன்னிக்கிறாங்களா இல்லையா, கட்சிக்காரர்கள் தொண்டர்கள் மன்னிக்கிறாங்களா இல்லையான்னு தெரியாது. ஆனால் நான் மன்னித்து விடுவேன். ஆனால் மற்றவர்களுக்கு மன்னிப்பே கிடையாது. அப்படி ஒரு வாய்ப்பு, ஒன்று இரண்டு வாய்ப்பு கிடைத்தால் ஒன்று இரண்டு பேருக்கு வரக்கூடிய சட்டப்பேரவையில் இடம் கிடைக்கும் என்று சொன்னால் அது பெரிய முடிவு. அன்புமணி தான் அன்புமணி தான் முடிவு செய்ய வேண்டும். அன்புமணி தான் முடிவு செய்ய வேண்டும். நான் ஏற்கனவே சொன்னது போல அன்புமணி முடிவு செய்து இந்த முறை இதுவரையிலே இல்லாத அளவிற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே அதிகமான பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் இடம் பெறுவார்கள், சட்டமன்றத்தை நிரப்புவார்கள்.
உறுதியாக சொல்றீங்களா?
உறுதியா சொல்றேன்.
நேற்று பார்த்தோன்னா ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன்.
ம்
ramadoss தரப்பில் இருக்கக்கூடிய முரளி சங்கர் அப்படிங்கிற ஒரு நிர்வாகி அவருடைய வீட்டுக்கு வெளியில் நின்று கட்சிக்காரங்க போயிட்டு ஃபோன் பண்ணி அவர்கிட்ட பேசுகிறாங்க. இது ஒரு அணுகுமுறையா?
நான் கூட ஒரு காணொலி காட்சி ஒன்று பார்த்தேன். தம்பி முரளி சங்கர்லாம் இந்த இயக்கத்துக்கு புதுசு. இது வந்து சாதாரண இயக்கம் அல்ல, பண்பட்ட இயக்கம். உழைப்பு உழைப்பு ஒன்றையே மூலதனமாக கொண்டு வருந்தி வாழக்கூடிய வர்க்கம். நேற்று நீங்கள் வந்து இங்கே என்ன எதுக்கு வந்தீங்க? களை பிடுக்க வந்தீங்களா? எதுக்கு வந்தீங்க? தேர்தல் நிற்கிறதுக்கு ஒப்பேற்றுறதுக்கு உங்களை கூட்டு வர வேண்டியதாக இருக்குது. இந்த இந்த சமூகம் உயிரை கொடுத்து வளர்த்த இந்த இயக்கத்தில் நீங்கள்லாம் யாருங்க? Fill in the blanks. உங்களை கொண்டு வந்து உங்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு கொடுத்து தேர்தலை ஒரு முறைக்கு இரண்டு முறை வாய்ப்பு கொடுக்க வாய்ப்பு கொடுக்குறாங்களே அவங்கள சொல்லணும்.
இல்லை, இப்படியான வார்த்தைகளை பயன்படுத்தணுமா? உங்கள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் தானே.
இல்லை இல்லை நான் அதை பயன்படுத்த மாட்டேன் எப்பவுமே. கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டுட்டேன். ஆனால் அதே நேரத்தில் எதுக்காக நான் இதை உணர்ச்சி வசப்பட்டேன்னா, ஏற்கனவே தலித் எழில்மலை அவரை தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதே பட்டியல் இனத்திலிருந்து பெருமைப்படுகிறோம். பாட்டாளி மக்கள் கட்சியில் நின்று பட்டியல் இனத்திலே தலித் எழில்மலை அமைச்சராகிறார். அதுவும் பெரிய மிகப்பெரிய அமைச்சராகிறார். சுகாதாரத்துறைக்கு அமைச்சராகிறார். பொன்னுசாமி அமைச்சராகிறார். என்ன துறைக்கு அமைச்சராக? பெட்ரோலியத்துறை அமைச்சர் அமைச்சராக மாற்றுகிறார். எவ்வளவு பெரிய பொறுப்பு. அந்த பொறுப்புகளை கொண்டு வந்து கொடுக்கும்போது அது அதுக்கெல்லாம் பக்கத்தில் இருந்ததுங்களா? தலித் எழில்மலை ஓடவில்லை, ஓடி வந்து இறந்துட்டாரு. அவரை குற்றம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் பொன்னுசாமி போய் அதிமுகவில் தஞ்சம் புகுந்தாங்க. அதே மாதிரி தலித் எழில்மலையும் அதிமுகவில் தஞ்சம் புகுந்து திருச்சியில் போய் அவர் நாடாளுமன்ற தேர்தலில் நின்று ஜெயிக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சி அடையாளம் காட்டியது. இப்போ இவங்கெல்லாம் எதுக்காக வர்றாங்க இங்க? அடையாளத்தை கண்டு கொண்டு அந்த அடையாளத்தை கொண்டு போய் அடுத்த கட்சிக்கு விற்பனை செய்யக்கூடியவர்கள். திமுக விற்பனை பண்ணுவாங்க, அதிமுக விற்பனை பண்ணுவாங்க. இதுவரையில ஒரு ஒரு நபரை காட்டுங்க நீங்க. பாட்டாளி மக்கள் கட்சியை ஆதரித்து அரவணைத்து பொறுப்புகளை கொடுத்து சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினராக மாற்றிய பட்டியலினத்தை ஒருத்தராவது இந்த இயக்கத்துக்கு விசுவாசமா இருந்திருக்காங்களா? விசுவாசமா இல்லையே. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியும் அன்புமணி ராமதாசும் தொடர்ந்து அந்த சமுதாய மக்களுக்காக இடஒதுக்கீடுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள், போராடி கொண்டிருக்கிறார்கள். நாளைக்கு நாங்கள் இதே மாதிரி ரிசர்வ் தொகுதிகள் வாங்கினாலும் நான் பட்டியலத்தை சேர்ந்தவர்களை விற்க நிற்க வைக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அது ஒரு சட்டம் என்று சொன்னாலும் கூட இந்த இயக்கத்தை பற்றியும் இந்த சமூகத்தை பற்றியும் தெரிந்து கொண்டு மேலும் மேலும் உழைக்கக்கூடிய அந்த பட்டியலினத்தவர்களுக்கு நாங்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுப்போம். ஏன்னு சொன்னால் எதுவரை போக வேண்டுமோ அதுவரை சென்று அரவணைப்பு தாங்க முக்கியம், சமூக ஒற்றுமை தாங்க முக்கியம், அடித்தளத்தில் இருக்கக்கூடிய மக்களை தூக்கி விடுதல் தான் அவசியம். இதுதான் கட்சியினுடைய மைய கருத்து.
அந்த மைய கருத்தை தெரியாம இன்னைக்கு நாளைக்கு ஒரு தேர்தல் சொன்னா அந்த தேர்தலை விரைவாக சென்று இந்த கூட்டணி கட்சிகளை அரவணைத்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் பிரச்சாரம் செய்யக்கூடிய ஆற்றல் யாருக்கு இருக்கு? அன்புமணி ராமதாஸை விட்டால் யாருமே கிடையாது. நாம இப்ப கூட சொல்றேன், ஐயா ஓய்வு எடுத்துக் கொள்ளுங்கள். ஐயாவால எவ்வளவு பிரச்சாரம் பண்ண முடியும்? ஒரு இடத்துக்கு வருவாரா, ரெண்டு இடத்துக்கு வருவாரா? அதுக்கு பிறகு ஜி கே மணி மூஞ்ச பார்த்து யார் ஓட்டு போடுவாங்க? நான் குறைச்சி மதிப்பிட சொல்லல நான். அதுக்கு
இல்ல, அவங்க என்ன கேக்குறாங்கன்னா, அன்புமணி வசம் கட்சியை ஒப்படைச்சு அவர் வெற்றிகளை பெறலையே,
எது அதை தான் அதை தான் சொல்ல வர்றேன். நீங்க அதாவது நாம் ஒரு மாற்று அரசியலை தர வேண்டும், தமிழகத்தை ஆள வேண்டும் என்று வருகிற பொழுது ஒரு சமூகம் ஒரு சமூகம் அரசியல் கட்சியாக மாறி எல்லா சமுதாயத்தையும் அரவணைத்துக் கொண்டு வருகிற பொழுது ஏற்படக்கூடிய கடின சிரமங்களை எல்லாம் பிராக்டிக்கலாக பார்த்துட்டோம். இப்போ நடைமுறையில் ஏற்படக்கூடிய சிக்கல்களை கலைந்து வெகு வேகமாக நாம் வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய தருணத்திலே வந்து கொண்டிருக்கிறோம். ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழ்மை வறுமையில இருந்த வந்து இருந்த இயக்கம் ஒண்ணுமே கிடையாது. சைக்கிளில் கூட போய் சென்று பிரச்சாரம் வந்து செஞ்ச இயக்கம் இன்னைக்கு வலுவான நிலைமையில இருக்குது. லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான பலம் பொருந்திய தொண்டர்கள் அன்புமணியினுடைய கரத்தை பலப்படுத்துவதற்கு தயாராக இருந்து கொண்டிருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி என்ற தேர் இன்றைக்கு பவனி வரப்போகிறது. அப்படி பவனி வர வேண்டும் என்று சொன்னால் அந்த தேரை இழுக்கக்கூடிய ஆற்றலான கரங்கள் அன்புமணிக்கு தான் இருக்கு. அந்த ஆற்றலான கரங்களுக்கு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கரங்கள் இன்றைக்கு வர தயாராக இருக்கின்றன. ஐயா கிட்ட அந்த மாதிரி கரங்கள் இருக்கா? ஏதாவது நொந்து போன கரங்கள் இருக்கிறது, வெந்து போன கரங்கள் இருக்கிறது, வேடிக்கை காட்டக்கூடிய கரங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் வைத்துக் கொண்டா இதை இந்த காகித கப்பல்களை வச்சுக்கிட்டா இந்த காகித கப்பல்களை கரை சேரன்னு நினைக்கிறார் அவர்.
ஒன் மேன் ஆர்மின்னு சொல்றாங்க.
எது யாரை பார்த்து எங்க எங்களுக்கு எங்களுக்கு தெரியுங்க ஐயாவுடைய வலிமை எல்லாமே தெரியும்.
டாக்டர் ராமதாஸ் இருக்கார், அது போதும்னு சொல்றாங்க.
அவர் உழைச்சாரு, நிறைய உழைச்சாரு, உழைத்து கொண்டிருக்கிறார். அவருடைய சிந்தனை செயல்பாடு எல்லாம் வேணும். ஏன் சமீபத்திலே இவ்வளவு பெரிய ராவணன் கூட அவ்வளோ பெரிய சொல்லுவாங்க, ராவணன் சாதாரண ஆள் அல்ல. வாரணம் புருதிய மார்பும் வரையன எடுத்த தோளும் நாரத முனிவர்க்காக நயம்பட உரைத்த நாவும் தாரணி மௌலி பொத்தும் சங்கரன் கொடுத்த வாளும். இவ்வளவு வச்சிருந்த ராவணன் சீதை என்கிற ஒரு பெண்மணியின் மேல ஆசை கொண்ட காரணத்தாலே வீரத்தை களத்தை போட்டு வெறுங்கையோடு இலங்கை போக்கு அப்பேற்பட்ட அதை மாதிரி ராவணனை மாதிரி அவ்வளோ திறமைகளை வைத்துக் கொண்டிருந்து ஒரு ஒரு தன்னுடைய த த தனையின் மீது கொண்டிருக்கக்கூடிய வெறுப்பின் காரணமாக எல்லாத்தையுமே இன்றைக்கு வீரத்தை களத்தை போட்டு வெறுங்கையோடு நிற்கிறாரு. அதை நம்ம என்ன சொல்ல முடியும்? சொல்லுங்க சொல்லுங்க. நான் இந்த உதாரணத்தை சொல்ல வேண்டும் என்ற இந்த கடி இந்த கோபம் ஏன்னா டெல்லியில போய் வெற்றி வெற்றின்னு முழக்கம் இடுகிற பொழுது அது உண்மையே தெரியல, ஒண்ணுமே தெரியல, எழுத படிக்க தெரியாதுங்க. அவனுங்க பேரையே அவனுங்க ஆங்கிலத்தை எழுத தெரியாது, தமிழ் எழுத தெரியாது. இந்த அப்படியே படிச்சுட்டாங்களா அந்த இதை, இந்த சட்ட குறிப்புகளை படிச்சுட்டாங்களா? பாலுவை குறை சொல்றது எப்படி இருக்கும்? பாட்டாளி மக்கள் கட்சியிலேயே அறிவுசால் சட்ட நிபுணர்கள் குழு அடங்கி இருக்கிறது. எல்லா குழுவினரும் எல்லாம் இங்கே உட்காந்துட்டு இருக்காங்க. சும்மா கோர்ட்டுக்கு போயிட்டு வர ரெண்டு மூணு பேரை கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிட்டு அவங்கெல்லாம் பொறுப்பை கொடுத்து வச்சுக்கிட்டு எனக்கு இந்த குழு அறிவு சார்ந்த குழு, தொடர்ந்து பல உத்தரவுகளை பெற்று வந்த குழு. அது டாஸ்மார்க் ஒழிப்பாக இருந்தாலும் சரி, நெடுஞ்சாலையில் டாஸ்மார்க்கள் இருந்தாலும் சரி, எத்தனை உத்தரவுகளை அன்புமணி ராமதாஸ் அவர்கள் உத்தரவின் பேரிலே பாலு அவர்கள் நூற்றுக்கணக்கான உத்தரவுகளை இந்த தமிழ் சமுதாயத்திற்காக உத்தரவுகளை பெற்று வந்தார். இது எங்களுக்காக நாங்கள் பெற்று வர முடியாதா? பாட்டாளி மக்கள் கட்சியை மீட்க எங்களால் முடியாதா? எங்கள் சின்னத்தை காக்க எங்களால் முடியாதா? அதெல்லாம் எழுதி முடிஞ்சு போன கதைங்க, முடிஞ்சு போன கதை எங்களுக்கு தாங்க அது. மாம்பழ சின்னத்திலே தான் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இணங்க, நிச்சயமா ஐயாவுடைய ஆணைக்கிணங்க தான். இந்த பக்கம் ஐயா, இந்த பக்கம் அன்புமணி ராமதாஸ், இரு ஆளுமைகள். இந்த இரு ஆளுமைகளை வைத்து தான் பரப்புரை நடைபெறும். திராவிட முன்னேற்ற கழக அரசை வீட்டுக்கு அனுப்புவோம். வலிமையான ஒரு கூட்டணி உருவாகி இருக்கிறது. அதை அதை நான் இதே தொலைக்காட்சியில் நான் விரைவிலே அறிவிப்பேன்.
அன்புமணி பயணத்தை முடிச்சாரு. இப்போ சௌமியா அன்புமணி நூறு நாள் பயணம் தொடங்கியிருக்காங்களே, என்ன திட்டம்?
அதுதாங்க, அதாவது இந்த நீங்க தெரியும், இந்த இது ஒரு அலைகடல் போன்ற ஒரு இயக்கம், சமூகம் தொடர்ந்து அதை வந்து வந்து டச்சிலேயே இருக்கணும். இப்போ ஆண்கள் இளைஞர்கள் என்று மிகப்பெரிய அளவிற்கு உரிமை பயணத்தை முடித்து நூறு நாளுக்கு பிறகும் கூட இந்த பாட்டாளி மக்கள் கட்சி எப்படி தொய்வில்லாமல் கொண்டு போய் செல்ல வேண்டும் அல்லவா? ஒரு இயக்கத்தை தொய்வில்லாமல் கொண்டு செல்ல வேண்டும் என்று சொன்னால் இப்போ அவங்ககிட்ட யார் இருக்காங்க பிரச்சாரத்துக்கு? ஒவ்வொரு அரசியல் கட்சியிலும் பிரச்சாரத்துக்கு. ஆனால் எங்ககிட்ட நிறைய அம்புகள் இருக்கிறது, நிறைய ஆளுமைகள் இருக்கின்றன. அன்புமணி ராமதாஸ் இருக்கிறார், சௌமியா அன்புமணி இருக்கிறார், எங்களை போன்றவர்கள் இருக்கிறார்கள். நான் சொ சொல்லிக்கிட்டே போவேன், ஏராளமானவர்கள் இருக்கிறார்கள். எங்கள் எண்ணிக்கையிலே அறிவார்ந்த குழுவினர் நிறைய பேர் இருக்காங்க. எல்லாருமே இறக்கி விடலாம். பாலு தலைமையில் இறக்கி விடலாம், கணேஷ் தலைமை கணேசன் தலைமையில் இறக்கி விடலாம், வினோபா தலைமையில் இறக்கி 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 விடலாம். இது மாதிரி எங்ககிட்ட நிறைய ஆளுமைகள் இருந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதில் போய் அது மட்டும் இல்லை, அதோ உறவுகள் தான் போகுதுன்னு நினைக்காதீங்க. ஏறக்குறைய அந்த குழுக்கள் தயாராக இருக்கின்றன. அதாவது இந்த குண்டு எதிலிருந்து வெளிப்படக்கூடிய குண்டுகள் மாதிரி பீரங்கி மாதிரி முழங்கிக்கிட்டே போவாங்க பாருங்க. பிரச்சார பீரங்கிகள் ஏராளமாக இருக்கிறது. இப்போ தேர்தலுக்கே தயாராகிட்டாங்கன்னு தான். அதன் காரணமாகத்தான் சௌமியா அன்புமணி இன்றைக்கு களத்திலே இறங்கி போகிறார்.
அடுத்த கட்ட தலைவர் அவங்க தானா பாமகவுக்கு?
அது அதான் நான் சொல்றேன், எல்லாமே நாங்கள் அன்புமணி ராமதாஸுக்கும் ஐயாவுக்கும் கட்டுப்பட்டவர்கள், அதில் மாற்று கருத்துக்களே இல்லை. ஆனால் அதே நேரத்திலே சௌமியா என்கிற ஒரு திறமையான ஆளுமை நிறைந்த ஒரு பெண்மணியை வீட்டிலே அடக்கி ஒடுக்கி வைக்க எங்களாலே முடியாது. பெண்கள் அரசியலுக்கு வர வேண்டும், சிறப்பான அரசியலை வெளிப்படுத்த வேண்டும், தங்கள் திறமைகளை வெளிப்படுத்த வேண்டும். கடந்த முறை தர்மபுரி தொகுதியிலே மட்டும் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருந்தது என்று சொன்னால், இன்றைக்கு இந்தியாவினுடைய சிறந்த பெண்மணிகளுடைய வரிசையிலே முதலாவது வரிசையிலே சௌமியா அன்புமணி அவர்கள் இடம்பெற்றிருப்பார். ஆனாலும் கூட காலம் இன்னும் கையை விட்டு போகலை. ஆகவே அதற்காகத்தான் இன்றைக்கு களம் இறக்கப்பட்டிருக்கிறார். மிக வேகமாக பார்த்தீங்களா அந்த கூட்டத்தை பார்த்தீங்களா? சௌமியா அன்புமணி வருகிற பொழுது, அவர் பேசுகிற பொழுது, அவர் அரவணைக்கிற தன்மை, ஆயிரக்கணக்கிலே லட்சக்கணக்கிலே பெண்கள் கூடி அவரை வரவேற்கிற இந்த தன்மை, இவைகளெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் வன்னியர் சங்கத்திற்கும் கூடுதல் பலம். அதன் காரணமாக தான் சொல்லுகிறேன், பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி கோட்டை.
எளிதில் அடைவதற்கு இவர்களெல்லாம் காரணியாக திகழ்வார்கள்.
வன்னியர் சங்கம் உங்க கட்டுப்பாட்டில் இல்லைன்னு சொல்லப்படுது. அது முழுக்க முழுக்க டாக்டர் ராமதாஸ் தரப்புல தான் இருக்கு.
அதாவது இதை இது இதெல்லாம் ரெண்டு கண்கள். நீங்க கடந்த சித்திரை பெருவிழா மாநாட்டை பார்த்தாலே தெரிந்துவிடும். சித்திரை பெரு அன்புமணி ராமதாசனுடைய அன்பு அழைப்பை கேட்டு அவருடைய அன்பு தம்பிகள் லட்சக்கணக்கிலே கூடினார்களே, பதினஞ்சு லட்சத்திலிருந்து பதினெட்டு லட்சத்துக்கு கூடினார்களே, யார் அழைப்பை கேட்டு கூடினார்கள் என்று கருதுகிறீர்கள் Jayachandran? யா எந்த நிர்வாகிகள்?
நிர்வாகிகள்லாம் அங்கே தானே இருக்காங்க, வன்னியர் சங்க நிர்வாகிகள்லாம்.
ஏங்க மூணு வேளை சோ சோறு மூணு முட்டை குழம்பு போட்டு உட்கார வச்சிருக்க வேண்டிய ஆளுங்களா நாங்கள்? நாங்களாம் உழைக்க வேகமாக வந்துட்டு இருக்கோங்க. நாங்களாம் சோத்துக்கு வழி இல்லாமையா உட்காந்துட்டு இருக்கோங்க. வெகுவாக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க எல்லாருமே. நீங்கள் கேளுங்க, இன்னைக்கு எல்லா கிராமங்கள், லட்சக்கணக்கான கிராமங்கள் இன்றைக்கு நீங்கள் சொல்ற மாதிரி வன்னியர் சங்கத்தில் நாளைக்கு ஒரு மாநாடு நான் அன்புமணி ராமதாஸ் நடத்தட்டும். எத்தனை எத்தனை லட்சம் பேர் நீங்கள் வீம்புக்குன்னாலே கூட நாங்கள் லட்சக்கணக்கான, இன்னைக்கு ஏற்கனவே பதினஞ்சு லட்சத்தை கூட்டினார்னா இன்னைக்கு அதை விட இரண்டு மடங்காக கூட்டக்கூடிய தன்மையும் எங்களுக்கு உண்டு.
இன்னைக்கு விஜய் கட்சி வந்திருக்கு, இளைஞர்கள் எல்லாம் அங்கே போறாங்க. இது பாமகவுக்கும் ஒரு பின்னடைவா இருக்கும்னு பேசப்படுது.
அரசியலை வந்து தொடர்ந்து பார்த்து வருகிறவர்களுக்கு இது ஒரு வியப்பாக இருக்காது. நாங்கள் விஜயகாந்தை பார்த்தவர்கள், சரத்குமார் வந்திருக்கிறார், கமல்ஹாசன் வந்திருக்கிறார், இன்னைக்கு நிறைய நடிகர்கள் வந்திருக்கிறாங்க, போய் வந்திருப்பாங்க. நான் என்ன சொல்றேன்னா, வாங்க, நிறைய பேர் வாங்க. இப்போ இது மாதிரி நூற்றி ஐம்பது கோடி இரநூறு கோடி வாங்கக்கூடிய நடிகர்கள் அதை விட்டு விட்டு அரசியலுக்கு வருகிறார்கள் என்று சொன்னால் அதை நாம் வரவேற்கிறோம். ஆனால் அவர்களுடைய அரசியல் யுக்தி என்பது சாதாரணமானதல்ல. இங்கே இருக்கக்கூடிய இந்த ஆளுமைகளை திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால் அது தியாகங்களை புரிந்தவர்களாக இருக்க வேண்டும். இப்போ அவரிடம் இருக்கிறவர்களும் சரி, அவருடைய அரசு அவருடன் இருக்கக்கூடிய இளைஞர்களும் சரி, அரசியலையும் தெரிந்து கொள்ள வேண்டும், சமூகத்தையும் புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்த அரசியலோடு அவர்கள் தே தெளிந்த நீரோட போல அரசியலை வைத்துக்கொண்டு அவர்கள் அரசியல் களம் கண்டார்கள் என்று சொன்னால் யார் வேண்டான்னு சொல்றது? அதற்கு பிறகு அவருடன் கூட்டணி அமைப்பார்கள், அவர்களுக்கும் அவர்களுக்கும் வாய்ப்பு கிடைக்கும், அவர்களும் சட்டப்பேரவையிலே செல்லலாம், நாடாளுமன்றத்திற்கு செல்லலாம். அதெல்லாம் இருக்கு. அவனை வேண்டாம், யாரையும் நாம் அழித்து விடுகிற எண்ணம் இல்லை. நீங்க சொன்ன மாதிரி ஒருவேளை வலிமையான கூட்டணி என்கிற வருகிற பொழுது க கடைசி சூழ்நிலையிலே கடைசி நேரத்திலே இந்த வலிமையான கூட்டணியிலே அவருடைய கரங்களும் இணைந்து செயல்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் நானும் கருதுகிறேன். இதை உதா உதாசீனப்படுத்தி விட முடியாது, உதாசீனப்படுத்தி விட முடியாது.
உங்களுக்கு எந்த தயக்கமும் இல்லையா? கடந்த காலங்களில் நடிகர்கள் அரசியலை பற்றிலாம் கடுமையாக பேசியிருக்கீங்க.
ஏன் நாங்கள் விஜயகாந்தோடு இணைந்து பணியாற்றி இருக்கிறோம் அல்லவா? கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலாம் தேர்தலிலே தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடன் இணைந்து கூட்டணி அமைத்திருக்கிறோம் அல்லவா? அதனால ஒன்றும் இல்லை. நடிகர்கள் என்ன, அவர்கள் புறம் தள்ள வேண்டியவர்களே அல்ல. அவர்களும் சமூகத்தினுடைய ஒரு மாபெரும் அங்கம், கவர்ச்சிகரமான ஒரு அங்கம், எளிதில் மக்களை வசப்படுத்தக்கூடிய ஒரு அங்கம். இப்போ எம்ஜிஆர் அவர்கள், அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் போன்றவர்களெல்லாம் தன்னுடைய கருத்துக்களை, செயல்பாடுகளையும் அதையெல்லாம் மீறி தன்னுடைய ஆளுமைகள், தன்னுடைய புலமைகள் அவைகளையெல்லாம் இந்த சமூக முன்னேற்றத்திற்கு பயன்படுத்தினார்கள். அதை போல எண்ணத்தோடு வருகிறவர்கள் வரவேற்கப்படுவார்கள். அவர்களை அரவணைத்து வழிகாட்டுவதற்கு எங்களை போன்ற அமைப்புகள் தயாராகத்தான் இருக்கின்றன.
அடுத்தது என்ன சார்? எப்போ கூட்டணி அறிவிக்க போறீங்க?
அதுதான் சொன்னேனே, இப்போதான் ஆரம்பிச்சிருக்கு. அது மணி ஓசை கேட்க ஆரம்பித்திருக்கிறது. இது அன்புமணி அன்புமணி ஒலிக்க ஆரம்பித்திருக்கிறது.
அது கமலாலயத்தில் ஒலிக்குமா, அறிவாலயத்தில் ஒலிக்குமா?
எல்லா அதான் அறிவாலயம் எந்த காலத்திலுமே அறிவாலயத்துக்கு வேலையே இல்லை. இங்கே இங்கே அறிவு ஆயுதம் தான் இங்கே முக்கியம். அதை அன்புமணி போன்றவர்கள் வைத்திருக்கிறார்கள். அதை வைத்துக்கொண்டு நிச்சயமாக ஒரு நல்ல கூட்டணி இப்போதான் அன்புமணி ராமதாஸ் வெளிப்படுத்த ஆரம்பித்திருக்கிறார். அது என்ன என்பதை இன்றைக்கு சில நாட்களுக்குள் இன்றைக்கு வெளிப்படையாக தெரியும். அதன் மூலமாக இப்போ ஆளுகிறவர்களுக்கு திக்கு திக்குன்னு இப்போவே பயம் வந்துடுச்சு. ஒட்டுமொத்தமாக எல்லா எல்லாருக்கும் பயம் வந்துடுச்சு, இவர்கள் எந்த கூட்டணியை என்று எப்படி சொல்ல போகிறார்களோ என்று சொல்லி. ஆகவே இது முடிவு செய்யப்பட்டது தான். நீங்கள் வந்து பல கருத்து க கருத்து கணிப்புகளை எடுத்து பார்க்கும் பொழுதும் சரி, அந்த கருத்து கணிப்புகளை நம்பலாம் கூட, இன்றைக்கு உண்மையிலே பார்த்தா உயிரோட்டமாக இருக்கக்கூடிய கூட்டணியாகத்தான் இதை பார்ப்பார்கள். யார் யாரால் இவர்களை வீழ்த்த முடியும், யாரால் இவர்களை வீழ்த்த வீட்டுக்கு அனுப்ப முடியும், நல்ல திட்டங்களை யார் கொண்டு வருவார்கள், இன்றைக்கு வேலை வாய்ப்புகள் இல்லாமல், இன்றைக்கு அலுவல பொதுவாக தொழிற்சாலைகள் இல்லாமல், இன்றைக்கு எல்லா வருவாய்களும் இல்லாமல் வெறும் வெற்று திட்டங்களை வைத்துக்கொண்டு ஏமாற்றிக் கொண்டிருக்கிறவர்களை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். உதாரணத்துக்கு கடந்த வெள்ளம் நடைபெற்றது, மழை மழைக்காலத்து எப்படி இருந்தது உங்களுக்கு நல்லாவே தெரியும். மழை காலத்தில் என்ன நடந்தது? நாலாயிரம் கோடி எங்கே, எட்டாயிரம் கோடி எங்கே என்று கேட்கக்கூடிய சூழல் தான் இருந்தது. சிறுதுளி மழை வந்தாலும் கூட அதே வெள்ள நீரோட்டம் இருக்கிறது, தேங்கி கிடக்கிறது, மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். அதே படகை கொண்டு வர வேண்டிய சூழல் இருக்கிறது. அதே மேயர் போகிறார், அதே அமைச்சர்கள் போகிறார்கள், பரிய அதே மாதிரி முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் போய் பார்க்கிறார்கள், படங்கள் வருகிறது, அப்புறம் வெயில் வருகிறது, அதற்கு பிறகு மறந்து விடுகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் இருந்து கொண்டு எங்கே அங்கே அந்த பணம் செலவிட்ட அந்த பணங்கள் எங்கே? குழாய்களை சீரமைக்க, ஆழ்கிணறுகளை தூ தூர தூர் தூர்வார கொடுக்கப்பட்ட பணங்கள் எல்லாம் என்ன? ஒப்பந்ததாரர்களும் நீங்களும் இன்றைக்கு ஒப்பந்தம் போட்டுக்கொண்டு ஒட்டுமொத்தமாக கபலீகரம் செய்துவிட்டீர்கள் என்பதுதான் அன்புமணி ராமதாசுடைய குற்றச்சாட்டு. அவர் வைக்கிற முன் குற்றச்சாட்டை நிரூபணமாகி இருக்கிறது. இந்த மழை மழை வெள்ளத்தின் மூலமாக அவர் வைத்த குற்றச்சாட்டு நிரூபணமாகி இருக்கிறது.
நன்றி சார்.
நன்றி.